வணக்கம் நண்பர்களே! உடல் பருமனை குறைக்க தேன் ஒரு அற்புதமான இயற்கை மருந்தாக செயல்படுகிறது. தேனை சரியாக பயன்படுத்தினால் உடல் எடை குறைந்து ஆரோக்கியமான உடல் அமைப்பை பெறலாம். இப்போ நம்முடைய வீட்டிலேயே எளிய பொருட்களால் எப்படி உடல் பருமனை குறைக்கலாம் என்பதை பார்ப்போம். நெல்லிக்காய் தேன் மற்றும் இஞ்சி சாறு. நெல்லிக்காயை சுத்தம் செய்து கொட்டைகளை நீக்கி சாறு எடுக்கவும். ஒரு டீஸ்பூன் தேன் மற்றும் சிறிதளவு இஞ்சி சாறு சேர்த்து கலக்கவும். காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கவும். வெதுவெதுப்பான நீர் மற்றும் தேன். காலையில் எழுந்தவுடன் வெதுவெதுப்பான நீரில் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து குடிக்கவும். இது செரிமானத்தை மேம்படுத்தி கொழுப்பை கரைக்க உதவும். ஆமணக்கு வேர் மற்றும் தேன். ஆமணக்கு வேரை இடித்து தேன் கலந்து இரவு முழுவதும் நீரில் ஊற வைக்கவும். காலையில் அதை நன்றாக பிழிந்து நீரை குடிக்கவும். கேரட் மற்றும் தேன். தினமும் கேரட்டுடன் தேன் சேர்த்து சாப்பிடவும். இது குடலை சுத்தம் செய்து தேவையற்ற கொழுப்பை கரைக்கும். சோம்பு தண்ணீர். சோம்பை தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி குடிக்கவும். இது செரிமானத்தை மேம்படுத்தி உடலை பளபளப்பாக மாற்றும். முக்கிய குறிப்புகள்: எல்லா முறைகளையும் ஒரே நேரத்தில் பின்பற்ற வேண்டாம். சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி மற்றும் தூக்கம் அவசியம். ஏதாவது ஒரு முறையை தொடர்ந்து பின்பற்றுங்கள். அதிக அளவில் தேனை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். கூடுதல் தகவல்கள்: தேன் இயற்கையான இனிப்பு மற்றும் உடல் எடையை குறைக்க உதவும். தேன் செரிமானத்தை மேம்படுத்தி வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும். தேனில் உள்ள ஆன்டிஆக்சிடன்ட்கள் கொழுப்பை கரைக்க உதவும். இந்த முறைகளை பின்பற்றி ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடித்தால் உடல் பருமனை குறைக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, நண்பர்களுக்கும் சொல்லுங்க.